காலையில் ஆஃபீஸ் கிளம்பும்போது வண்டி சாவியை எங்கே வச்சேன் அப்படின்னு தேடுவீங்களா? வீட்டை பூட்டிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புனதுக்கப்புறம் சிலிண்டர் ஆஃப் பண்ணனா இல்லை வீடை பூட்டினா அப்படின்னு யோசிப்பீங்களா? இப்படி யோசிக்கிற நண்பர்கள் நீங்களும் ஒருத்தராக இருந்தால் ஒரு சிம்பிள் சொல்யூஷன் தான் இது. எந்த விஷயத்தையெல்லாம் நம்ம மறந்து போகிறோமோ அந்த விஷயத்தையெல்லாம் நம்ம செய்யும் போதே நான் இப்போது இந்த வேலையை இப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ஞாபகம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, சாவியை இப்போ ஒரு இடத்துல நான் வைக்க போகிறேன் அப்படின்னா இந்த டேபிள் மேலே நான் சாவியை வைக்கிறேன், இந்த புக் ஷெல்ஃபில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம்மளே ஒரு கமாண்ட் மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த வேலையை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அடுத்த முறை நம்ம சாவியை எடுக்கும்போது வந்து அந்த கமாண்ட் நமக்கு வந்து நினைவுபடுத்திடும், நம்ம சாவியை இங்கே தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் நம்ம நிறைய சுற்றி இருக்கிற மனிதர்களால் நமக்கு நிறைய பிரச்சனை வரும். எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ண தெரியாமல் நம்ம பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவோம். மனசால, உடம்பால இப்படி பல பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சொல்யூஷன் இப்போ நான் சொல்லி கொடுத்த மாதிரி ரொம்ப சிம்பிளான சொல்யூஷனாக தான் இருக்கும். ஸோ இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள்.